வணக்கம் நண்பர்களே, Nakkeeran T N P S C YouTube சேனலில் குரூப் ஃபோருக்கு தமிழுக்கு புக் வைஸில் டெஸ்ட் பேட்ச் டிசம்பர் பத்தாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த டெஸ்ட் பேட்சில் மொத்தம் நாற்பத்தி ஒன்பது டெஸ்ட் நம்ம கண்டக்ட் பண்ண போகிறோம். நாற்பத்தி ஒன்பது டெஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்னா, தமிழ் நியூ புக்கும் சிறப்பு தமிழும் சேர்த்து முப்பத்தஞ்சு டெஸ்ட்டு, அது இல்லாமல் ஓல்டு புக்குக்கு மட்டும் பதினாலு டெஸ்ட்டு, மொத்தம் நாற்பத்தி ஒன்பது டெஸ்ட்டு இந்த டெஸ்ட் பேட்சில் கண்டக்ட் பண்ண போகிறோம். நாற்பத்தி ஒன்பது டெஸ்ட்டுக்கும் சேர்த்து ஃபீஸ் வந்து முந்நூறுரூபா தாங்க. டோட்டலாக ஃபீஸ் வந்து முந்நூறுரூபா தான். தமிழ் நியூ புக்குக்கும் சிறப்பு தமிழுக்கும் ஒரு ஷெடியூல் செப்பரேட்டாக போட்டிருக்கோம். ஓல்டு புக்குக்கு செப்பரேட்டாக ஷெடியூல் இருக்கும். ஓகேங்களா? ரெண்டு ஷெடியூலுமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், நீங்கள் பாருங்கள். தமிழ் நியூ புக் ப்ளஸ் சிறப்பு தமிழ் இந்த ஷெடியூலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தஞ்சு டெஸ்ட் இருக்கும். அதேமாதிரி ஓல்டு புக்கில் பதினாலு டெஸ்ட் இருக்கும். மொத்தம் நாற்பத்தி ஒன்பது டெஸ்ட் இருக்கும். நாற்பத்தி ஒன்பது டெஸ்ட்டுக்கும் சேர்த்து ஃபீஸ் வந்து முந்நூறுரூபா தான். ரெண்டு ஷெடியூலுமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், நீங்கள் டவுன்லோட் பண்ணி பாருங்கள். கொஷின் பேப்பர் ஆன்சருக்கு எல்லாமே உங்களுக்கு தரமாக இருக்கும், எல்லாமே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம எப்படி கண்டக்ட் பண்ணுவோம் அப்படிங்கிறது ஏற்கனவே நம்மளுடைய டெஸ்ட் பேட்சை நீங்கள் அட்டன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பர் எழுநூற்றி தொண்ணூறு நாற்பத்தெட்டு நாற்பத்தி நாலு முந்நூற்றி தொண்ணூத்தொன்பது இல்லைனா six three eight one six eight nine five four seven இதில் ஏதோ ஒரு நம்பருக்கு நீங்கள் ஜிபே இல்லைனா ஃபோன்பேயில் முந்நூறுரூவா அமௌண்ட் பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதே நம்பருக்கே நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. உங்களை நாங்கள் டெலிகிராம் குரூப்பில் ஆட் பண்ணிப்போம். டெஸ்ட்டு எல்லாமே உங்களுக்கு டெலிகிராம் குரூப்பில் நடக்கும். ஷெடியூலில் இருக்கிற டேட் அன்றைக்கி நைட்டு செவன் தேர்ட்டிக்கு உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் வந்துடும். நீங்கள் டெஸ்ட் எழுத ஆரம்பிச்சிடலாம். அதேமாதிரி எயிட் தேர்ட்டிக்கு ஆன்சர் கீ கொடுத்துருவோம். ஒன் ஹவர் உங்களுக்கு முடிஞ்ச உடனே எயிட் தேர்ட்டிக்கு உங்களுக்கு ஆன்சர் கீ பிடிஎஃப் கொடுத்துருவோம். எல்லாமே உங்களுக்கு டெலிகிராம் குரூப்பில் வந்துடும். டெஸ்ட்டு முடிஞ்ச உடனே உங்களுக்கு ஒரு கூகுள் ஃபார்ம் லிங்க் கொடுப்போம். அந்த லிங்க்கில் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறத அதில் அப்டேட் பண்ணும். உங்களுடைய ஓஎம்ஆர் சீட்டை அதில் அட்டாச் பண்ணணும். அட்டாச் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டூ டேஸ்க்குள்ளே ரேங்க் லிஸ்ட் கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஒருவேளை உங்களுக்கு அன்றைக்கி அட்டன் பண்ண முடியலைன்னா நீங்கள் டூ டேஸ்க்குள்ளே அட்டன் பண்ணி முடிச்சுட்டு கூகுள் ஃபார்மில் அப்டேட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் கொடுத்துருவோம். இல்லை உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் தேவையில்லைன்னா நீங்கள் எப்போ வேணாலும் அட்டன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? கொஸ்டின் பேப்பர் பிடிஎஃபாக தான் இருக்கும் டெலகிராமில். ஸோ நீங்கள் எப்போ வேணாலும் உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்ப நீங்கள் அட்டன் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேங்களா? உங்களுக்கு வேறு ஏதேனும் டவுட் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இதே நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணுங்கள். எழுநூற்றி தொண்ணூறு நாற்பத்தெட்டு நாற்பத்தி நாலு முந்நூற்றி தொண்ணூத்தொன்பது six three eight one six eight nine five four seven. ஓகேங்களா? அடுத்து நம்ம ஓல்டு புக்குக்கான ஷெடியூல் பார்க்கலாம். இது வந்து தமிழ் நியூ புக்கும் சிறப்பு தமிழுக்கும் மொத்தம் முப்பத்தஞ்சு டெஸ்ட்டு. அடுத்து நம்ம ஓல்டு புக் வந்து எப்படி கண்டக்ட் பண்ண போகிறோங்கிறது பார்க்கலாம். ஸோ இந்த முந்நூறுரூவா ஃபீஸ் வந்து Tamil new book, old book, சிறப்பு தமிழ் மூணுமே சேர்த்து தான். ஓகேங்களா? நியூ புக்கும் சிறப்பு தமிழுக்கும் முப்பத்தஞ்சு டெஸ்ட்டு, ஓல்டு புக்கில் பதினாலு டெஸ்ட் இருக்கும். ஸோ இந்த ஷெடியூல் பாருங்கள். இது வந்து ஓல்டு புக்குக்கான ஷெடியூல். தமிழ் நியூ புக்கும் சிறப்பு தமிழும் உங்களுக்கு இந்த மந்த்லேருந்தே டிசம்பர் பத்தாம் தேதியிலேருந்தே ஸ்டார்ட் ஆயிரும். இது வந்து உங்களுக்கு ஜனவரியிலேருந்து ஸ்டார்ட் ஆகிற மாதிரி போட்டிருக்கு இந்த ஷெடியூல். இது வந்து நடு நடுவில் உங்களுக்கு வரும். அதாவது அந்த நீங்கள் நியூ புக் சிறப்பு தமிழ் அந்த பேட்ச் கூடயே இந்த டேட்டும் உங்களுக்கு நடுவில் போயிட்டே இருக்கும். ஸோ அந்த பேட்சில் ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த பதினாலு டெஸ்ட்டுமே நீங்கள் ஃப்ரீயாக அட்டன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? மொத்தம் பதினாலு டெஸ்ட் இருக்கும் இந்த ஓல்டு புக்கில். இந்த ஷெடியூல் வந்து உங்களுக்கு ஜனவரியிலேருந்து ஸ்டார்ட் ஆகிற மாதிரி போட்டிருக்கு. ஓகேங்களா? ஸோ இது வந்து உங்களுக்கு வைகை வாகை two point zero test பேட்சில் ஜாயின் பண்ணுற எல்லாருக்குமே இந்த பேட்ச் வந்து ஃப்ரீ தான். மொத்தம் பதினாலு டெஸ்ட் இருக்கும். டோட்டல் ஃபீஸ் வந்து முந்நூறுரூபா. ஓகேங்களா? இந்த ஷெடியூலுமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், நீங்கள் பாருங்கள். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.